வெற்றிவேல் முருகனுக்கு
அரோஹரா.
ஆடும் பரிவேல் அணிசேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்னு அற்புதமான கந்த சஷ்டி பெருவிழாவில் இந்த ஆண்டு எனக்கு முதல் தினமே பகவானை பாடக்கூடிய ஒரு வாய்ப்பை மகான்கள் கொடுத்துருக்கா. மகான்களும் கொடுத்துருக்கா, முருகப்பெருமானும் நினைச்சார் போல் இருக்கு முதலையே பாடலை கேட்கணும்னு. அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி, அந்த பகவான் நினைச்சாதான் எதையும் செய்ய முடியுமே தவிர அவனன்றி ஓரணுவும் அசையாதுன்னு சொல்வது மாதிரி இந்த கந்த சஷ்டி பெருவிழாவிலே பகவானை பாடுவதற்கு ஒரு பெரிய பாக்கியத்தை பண்ணியிருக்கோம். இன்றைய தலைப்பு என்னன்னா, ஆறுபடையும் ஆறுமுகனும். இந்த முருகனை பற்றி இந்த சபையில் பேசணும்னா நம்ம பிறந்த வீட்டு பெருமையை ஒரு சகோதரன்ட்ட சொன்னால் எப்படி இருக்குமா? அப்படிதான் எல்லாரும் அந்த முருகன்லேயே தெளிச்சு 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 அவனுடைய கல்யாண குணங்களை கேட்டு கேட்டு எல்லாரும் ரொம்ப நன்றாக தெரிஞ்சவா அறிஞ்சவா. இந்த சபையில் முருகனை பற்றி, ஏன்னா நாங்கள் எப்பொழுதும் கண்ணனையே பேசிட்டு இருப்போம். அருணகிரிநாதரும் பாடக்கூடிய நேரத்தில் அந்த பகவானுடைய மருகன் மருகன்னே சொல்லின்னு இருக்க, மாமனையும் மருகனையும் சொல்லாத அவருக்கு எந்த பாடலுமே வராது. இந்த ஆண்டு முருகப்பெருமானை பற்றி பேசணுங்கிற ஒரு பெரிய ஆசை, பகவானுடைய ஒரு அனுகிரகத்தினால இந்த நிகழ்ச்சி. பேசாத நாளெல்லாம் பிறவாத நாடேன்னு ஆறுமுகன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கு ஒரு மெய்த்துணையேன்னு சொல்லியபடி ஆறுமுகனும் அறுபடையும். நாங்கள் முதல்ல பாடின பாட்டு ஊத்துக்காடு வெங்கட சுப்பையருடைய பாடு. முதல்ல சரணத்தில் அவர் என்ன பாடுறாருன்னா, ஓரேழு படை வீடு கொண்டாய். ஆனால் பகவானுக்கு இருக்கிறது 6 படை வீடு தான், அவரோ 7 படை வீடுன்னு பாடுற. அது என்ன 7 படை வீடு? பகவானுடைய 6 படை வீடோடு கூட என் மனமாகிய ஒரு படை வீடை சேர்த்து 7 படை வீடுன்னு பாடு. விளங்கும் உன் 6 படை வீடும் என் உள்ளமும் சேர்ந்தாக ஓரேழு படை வீடு கொண்டாய். அப்படி எம்பெருமான் ஆறுமுகன் தோன்றி உலகத்துக்கு சேமத்தை கொடுக்கக்கூடிய மூர்த்தி. பகவான் எப்படி தோன்றினான், அவனுக்கு ஏன் 6 முகம், ஏன் 6 படை வீடு, என்னென்ன, அதை பற்றி மகான்கள் நிறையா சொல்லியிருக்கா.
தேவாதி தேவர்களுடைய தொல்லை ரொம்ப அதிகமாயிடுத்து சூரபத்மனால. தேவர்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டுருக்கான். அந்த தேவாதி தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டார், முழுமுதற் பொருளே, இந்த சூரபத்மாதியர்கள் எங்களுக்கு ரொம்ப தொல்லையை கொடுத்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், உன்ன மாதிரி ஒரு குழந்தையை பெற்று எங்களுக்கு தர வேண்டும்னு பிரார்த்திக்க பகவான் நினைச்சான், தன்னுடைய 5 முகங்களிலிருந்து சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், சதாசிவம் என்ன தன்னுடைய 5 முகங்களோடு கூட உள்நோக்கிய சூஷ்ம முகமாகிய அதோ முகத்தையும் சேர்த்து அந்த 6 முகத்திலிருந்து நெற்றி கண்ணிலிருந்து தீப்பொறியை வெளியிட்டார். எல்லாருக்கும் தெரிஞ்ச சரித்திரம்தான். அந்த சூட்டுனால யாரும் தாங்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் வாயுதேவனையும் அக்னியையும் பகவான் பார்த்து, நீங்கள் எடுத்து சென்று சரவண பொய்கையில இந்த அக்னியை விடுங்கள்னு சொல்ல, பகவானுடைய வாக்குப்படி அவர்கள் சரவண பொய்கையிலே 6 தாமரைகளிலே விட அற்புதமான குழந்தை தோன்ற, கார்த்திகை பெண்கள் 6 பேர் அந்த குழந்தையை கையில எடுத்து அணைத்து பாலை கொடுக்க, தேவியானவள் அங்கிருந்து வந்து அந்த குழந்தையை அணைக்க 6 முகத்தோடு பகவான் தோன்றினான். ஆறுங்கிறதுக்கே என்னைக்குமே பெருமை ஜாஸ்தி. ஓருடலும் 6 முகமுமாய் 12 கரங்களோடு அவதரித்த கந்தன் அருவமும் உருவமாகி அனாதியாய் பலமாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாகி கருணைக்கூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அறுமுகமாக 12 திருக்கைகளோடு அற்புதமா உலகத்துக்கு குழந்தை தோன்றினான். கந்தனவதாரம் கலி நீக்கும் சாரம். கலியிலே உள்ள தோஷங்களை போக்குவதற்கு கந்தப்பெருமான் தோன்றி துஷ்ட நிகிரக சிஷ்ட சம்ஹாரம் பண்ணினான். 6 முகங்களின் தத்துவத்தை பல நூல்கள் பலவிதமாக கூறுறது.
முருகன் 6 குணங்களை உடையவர். ஐஸ்வர்யம், வீரியம், புகழ், திரு, ஞானம், வைராக்கியம் என்ற 6 இயல்புகள். மனிதனுடைய உடம்பில் 6 ஆதாரங்கள் இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்யான். இந்த ஆதாரங்களிலிருந்து யோகிகளுக்கு ஞானத்தை கொடுத்து உருவமற்ற பராபரனாக நிலவுகிறான். நீடார்ஷதாதரத்தின் மேலே பராபரத்தை நீ காண் என அனை சொல் அருள்வாயே. திருப்புகழ் அற்புதமா அருணகிரிநாதர் சொல்ற. ஆறாரையும் நீத்து அதன் மேல் நினையை பேரா அடியேன் பெருமாறு உளதோ. கந்தர் அலங்காரம். அந்த மாதிரி சக்தியின் முகமும் சிவனது முகம் ஐந்துமாக 6 திருமுகங்கள் அப்படி பகவானுக்கு அமைஞ்சது. பராசக்தியின் அருளோடு கூட சிவபெருமானது சச்சிதானந்தமாகிய அந்த ரெண்டும் இணைந்து முருகப்பெருமான் தோன்றினான்னு. அதை தவிர ஷண்மதத்தை பற்றி சொல்றச்ச காணாபத்தியம், கௌமாரம், சைவம், வைணவம், சாக்தம், சௌரம்னு இந்த 6 சமயங்களின் உட்பொருளாக பகவான் முருகப்பெருமான் இருக்கு. அருசமய சாத்திரம் பொருளோனே அற்புதமா அருணகிரிநாதர் சொல்றார். அந்த மாதிரி காம, குரோத, லோப, மோக, மதம், ஆச்சரியம் என்னும் 6 பகைவர்களை தன்னுடைய 6 முகங்களால் அழிப்பதனாலே ஆறு முகன்னு. திருமுருகாற்றுப்படை என்னும் நூல்ல நக்கீரர் பின்வருமாறு சொல்ற. ஒரு முகம் உலக இருளை நீக்கும் ஒளியை உமிழ்கின்றது. ஒரு முகம் அடியார்க்கு அருள் புரிகின்றது. ஒரு முகம் ஆகம வழி தவறாத சடங்குகள் ஏற்ற உதவுகிறது. ஒரு முகம் பூரண சந்திரன் போல ஒளிர்ந்து வேத பொருளை உணர்த்துகிறது. ஒரு முகம் ஆத்திரம் கொண்டு எதிரிகளை அழித்து பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணுகிறது. ஒரு முகம் தூய இதயம் கொண்ட வேடுவ பெண்ணாகிய வள்ளியை பார்த்து புன்னகை புரிகிறதுன்னு இந்த ஆறுமுக தத்துவத்தை ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கா. ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்றே, ஏறுமையில் விளையாடு.